ஊழலுக்கு எதிரான நீங்களும் இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, இந்த தேர்தலில் நாம் ஏமாந்து விடக்கூடாது. இந்த தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு கூட்டம் வாக்கு தேடி செல்கிறார்கள். எல்லா கள்ளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், எல்லா இனவாதிகளும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், எல்லா மதவாதிகளும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். கோட்டாபே ராஜபக்சவோடு சேர்ந்து இந்த நாட்டை குட்டி சோறாக்கியவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே கொள்ளையடித்தவர்கள், எமது சொத்துக்களை அபகரித்தவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் என்று கோட்டா வீட்டுக்கு சென்றதனால் என்று ரணிலோடு சுற்றி கொண்டு தன்னை பாதுகாப்பதற்காக, தாங்கள் செய்த களவுகளை பாதுகாப்பதற்காக, தாங்கள் செய்த அநியாயத்தை எதிர்காலத்திலே மறைக்க வேண்டும் என்பதற்காக சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்தால் அவர்களிடம் இருக்கின்ற சொத்துக்களை, அவர்கள் களவெடுத்த சொத்துக்களை, அவர்கள் சூறையாடிய சொத்துக்களை இவர் பறிமுதல் செய்வார் என்பதற்காக, அவர்களை சிறையிலே அடைப்பார் என்பதற்காக இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு சேர்ந்து திரிகிறார்கள். எனவே ஏமாந்து விடாதீர்கள். ரணில் விக்ரமசிங்கவால் வெல்ல முடியாது. முதலாவது இடத்திலே சஜித் பிரேமதாசாவும், இரண்டாவது இடத்திலே அனுர குமாரவும் தான் இருக்கிறார்கள். மூன்றாவது இடத்திலே தான் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். சஜித் பிரேமதாசாவோடு அனுர போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே நாம் இந்த வாக்குகளை வேறு யாருக்காவது அளிப்போமாக இருந்தால், அதுக்குள்ள ஒரு புது புது கதை ஒன்று வந்திருக்கிறது. அரியநேந்திரன் நம்மள கூட்டாளி மட்டக்களப்புல போனவரை பாராளுமன்ற தேர்தலில் கேட்டவரால வெல்ல முடியாம போச்சு. பாராளுமன்ற தேர்தலில் அவரை கொண்டு வந்து போட்டு இந்த வாக்களை சஜித் பிரேமதாசாவை தோற்கடிப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவுடைய ஏஜென்ட்கள் தான் அவரின் பின்னால் இன்று வலம் வருகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் ரணிலுக்கு நேரடியாக வாக்களிக்க முடியாது. ஆறு முறை ஜனாதிபதியாக இருந்தவர், ஆறு முறை இந்த நாட்டிலே ஜன பிரதமராக இருந்தவர், ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்தவர். எனவே தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு எதையும் அவரால் சாதிக்க முடியவில்லை. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்கை நேரடியாக அளிக்க முடியாது என்பதனால் சஜித் பிரேமதாசாவை தோற்கடிப்பதற்கான சதி, எல்லா சதிகளும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எனவே அனுரவுக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான், ரணிலுக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான், அதே போல நண்பர் அரியநேந்திரனுக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான். எல்லாம் சேர்த்து சஜித் பிரேமதாசாவை தோற்கடிப்பதற்கான சதி என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்று சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், அதே போல தமிழரசு கட்சி மாவை சேனாதிராஜா எல்லோரும் யதார்த்தத்தை புரிந்தவர்கள், இந்த நாட்டின் அரசியலை தெரிந்தவர்கள், இந்த நாட்டின் சதியை தெரிந்தவர்கள், கற்றவர்கள், அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள் எல்லோரும் ஒன்றாக நிற்கிறார்கள். நான் மட்டுமல்ல, மனோ கணேசன் நிற்கிறார், திகாம்பரம் நிற்கிறார், ராதாகிருஷ்ணன் நிற்கிறார், ரவுப் ஹக்கீம் நிற்கிறார், நான் நிற்கின்றேன். ஏன் நிற்கின்றோம்? இந்த நாட்டிலே தமிழ் பேசுகின்ற மக்கள் அதாவது சகோதரத்துவமாக, சமத்துவமாக, சமாதானமாக, நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் ஒரே ஒரு வேட்பாளர் சஜித் பிரேமதாச மட்டும்தான் இந்த நாட்டிலே வென்றால் முடியும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே ஏமாந்து விடாதீர்கள். நாம் நொந்த சமூகம். இந்த தேர்தலிலே அனுர வென்றால் எமது எதிர்காலம் சூன்யமாகிவிடும். எமது எதிர்காலம் சூன்யமாகிவிடும். ரணில் விக்ரமசிங்க வெல்ல முடியாது, அரியநேந்திரன் வெல்ல முடியாது, அல்லது வேறு யாரும் வெல்ல முடியாது. அந்த வாக்குகள் எல்லாம் சஜித்துக்குரிய வாக்குகள். சஜித் பிரேமதாசாவுடைய வாக்குகளை இல்லாமலாக்குகின்ற சதி. அந்த மாதிரியான வாக்குகள் அங்கே நமது வாக்குகள், தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள், மலையக மக்களுடைய வாக்குகள் இந்த நான் சொல்லுகின்றவர்களுக்கு அளிக்கப்பட்டால் அது மறைமுகமாக அனுர குமாரவை வெல்ல வைப்பதற்கான வாக்காக, சஜித்துக்கு எதிரான வாக்காக அது மாறும். எனவே மிக நேர்மையானவர், நல்லவர், பொய் சொல்லாதவர். தான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது நானூத்தி ஐம்பது பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுத்தவர், முன்னூறு வைத்தியசாலைகளுக்கு உதவி செய்தவர். கிளிநொச்சி என்ன, யாழ்ப்பாணம் என்ன, வவுனியா என்ன, செட்டிகுளம் என்ன, mannar என்ன, முல்லைத்தீவு எங்கும் வவுனி எல்லா இடத்திலும் போய் எந்த பாகுபாடும் பார்க்காமல் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து உதவி செய்தவர். அவரால் எதிர்க்கட்சி தலைவராக ரணில் இருந்தார், அஞ்சு முறை இருந்தார், மஹிந்த ரெண்டு முறை இருந்தார், அதே போல எத்தனை பேர் இருந்தார்கள். யாராலும் ஒரு கம்ப்யூட்டர் கூட எந்த ஒரு பாடசாலைக்கும் தரவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாச நானூத்தி ஐம்பது பாடசாலைக்கு உதவி செய்தவர். சமுதாயத்தின் எதிர்காலம் இந்த நாட்டிலே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களுடைய இருப்பு எல்லாம் சஜித் பிரேமதாச வெல்லுகின்ற பொழுது மட்டும்தான் பாதுகாக்கப்படும். ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடைய தொலைபேசி சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கின்றேன். எழுந்து நின்று சொல்லுங்கள், நாங்கள் சஜித்துக்கு வாக்களிப்போம் என்று எழுந்து நின்று சொல்லுங்கள். சஜித் பிரேமதாசா சஜித் பிரேமதாசாவுக்கோ சஜித் பிரேமதாசாவுக்கோ வாக்களிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.